ஐயா ஐயா எனக்கு Csk vs R C B மேட்சுக்காண்டி ரெண்டு டிக்கெட் இருந்தா எப்படியாவது வாங்கி கொடுங்களேன், எனக்கு டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குதுப்பா. இப்படிதாங்க cricket வீரரான அஸ்வினே சிஎஸ்கே மேட்சுக்கு வந்து டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு புலம்பி இருக்காரு. இதை வந்து கேட்கும் போதுதான் பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஐபிஎல் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுல ஃபர்ஸ்ட் மேட்சே நம்ம சிஎஸ்கே வந்து ஆர்சிபி கூட வந்து மோத போறோம். அது இந்த மேட்ச் வந்து சென்னையில நடக்கிறனால இந்த மேட்சை எப்படியாவது நேர்ல போய் பார்த்தரணும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் இன்னைக்கு இந்த மேட்சுக்கான டிக்கெட் வந்து விற்பனையாச்சு. இந்த தடவை ஆன்லைன்ல தான் வந்து முழுக்க முழுக்க டிக்கெட்டை வந்து சேல் பண்ணாங்க. சரிப்பா, போன தடவை மாதிரி நம்ம நேர்ல போய் டிக்கெட் எடுக்கிறதுக்கு அவ்வளவு தூரம் நிக்க வேண்டிய அவசியம் இல்ல, ஆன்லைன்லயே டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷமா ஒன்பதரை மணிக்கு டிக்கெட்டை வாங்குறதுக்கு ஆன்லைன் வெப்சைட் ஓபன் பண்ணி உட்காந்துருந்தாங்க. ஆனா நிறைய பேர் டிக்கெட்டை புக் பண்ண ட்ரை பண்ணாங்க, நிறைய பேர்னால புக் பண்ணவே முடியல. ஏன்னா பதினெட்டாயிரம் டிக்கெட் வந்து பத்தே நிமிஷத்துல வந்து வித்து முடிஞ்சிருச்சு. சரி, சிஎஸ்கே வெப்சைட்ல தான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேடிஎம் இன்சைடர் ஆப்பை ஓபன் பண்ணி அதுல போய் புக் பண்ணலான்னு பார்த்தா இதுல இந்த மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணவங்களுக்கு டிக்கெட்டே வந்து கிடைக்கல. இதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே வறுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா வருஷம் வருஷம் உங்களால இதே வேலையா போச்சு, போன தடவை ஆஃப்லைன்ல போய் டிக்கெட் எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போய் நின்னதுக்கு கால் கடுக்க நிக்க வச்சிங்க பல மணி நேரம். இந்த தடவை ஆன்லைன்ல ஈஸியா டிக்கெட்டை புக் பண்ணிடலான்னு பார்த்தா இந்த மாதிரி டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது. அது எப்படி பத்தே நிமிஷத்துல பதினெட்டாயிரம் டிக்கெட் வந்து விற்கும்? இதுல இருந்தே தெரியுது நீங்க ஏதோ கோல்மால் பண்றீங்கன்னு சொல்லிட்டு இந்த பதினெட்டாயிரம் டிக்கெட்ல வந்து நீங்க கொஞ்சம் டிக்கெட்டை மட்டும் கண் துடைப்புக்கு வித்துட்டு மீதி டிக்கெட்டை வந்து பிளாக்ல வந்து விற்கிறீங்க. நீங்க இதே மாதிரிதான் பொழுதன்னைக்கு பண்ணிட்டே இருக்கீங்க, இது வந்து சரியில்லை பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் மட்டும் புலம்புனா பரவாயில்லங்க, ஆனா cricket வீரரான அஸ்வினே வந்து டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு புலம்பிருக்காரு. இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, Csk vs R C B மேட்ச்க்கான டிக்கெட்கான டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமா வந்திருக்கு. நான் வந்து இந்த மேட்சுக்கு எப்படியாவது டிக்கெட்டை வாங்கிடணும்னு நினைச்சேன், ஆனா எனக்கு டிக்கெட் கிடைக்கவே இல்லை. ஆனா என்னோட குழந்தைங்க வந்து இந்த ஃபர்ஸ்ட் மேட்சை எப்படியாவது பார்க்கணும், ஃபர்ஸ்ட் மேட்ச் அப்படின்றனால ஓப்பனிங் செரமோனிலாம் இருக்கும் இல்லையா, இதனால இந்த மேட்சை நேர்ல போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அதனால எப்படியாவது எனக்கு ரெண்டு டிக்கெட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே நிர்வாகம் கிட்டேயே இந்த மாதிரி அஸ்வின் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. இந்த மாதிரி அஸ்வின் சொன்ன விஷயம் தாங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஷாக் ஆயிடுச்சு. எப்ப அஸ்வினுக்கே டிக்கெட் கிடைக்கல அப்படின்றப்ப சாதாரண சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு எப்படிப்பா டிக்கெட் கிடைக்கும், உண்மையிலே இந்த மேட்சுக்கு வந்து அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் என்ன வந்து பண்ணிருக்காங்கன்னா, இப்ப வந்து இந்த மேட்சை வந்து பாக்குறதுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து உட்காந்து பார்க்கலாம். ஆனா வந்து பதினெட்டாயிரம் டிக்கெட்டை மட்டும் தான் ஆன்லைன்ல வந்து வித்துருக்காங்க. மீதி உள்ள டிக்கெட் எல்லாத்தையுமே வந்து விஐபி இந்த மாதிரி இவங்களுக்குலாம் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுல கூட பதினெட்டாயிரம் டிக்கெட்டை வந்து ஃபுல்லா வந்து வித்தாங்களான்னு தெரியல அப்படின்றதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்படிலாம் இவ்வளவு டிமாண்ட் இருக்கும்போது அம்புட்டு காசு செலவு பண்ணி நம்ம நேர்ல போய் மேட்சை பாக்குறதுக்கு ஐபிஎல் முடிகிற வரைக்கும் ஒரு பெரிய டிவியை வாங்கி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டே எல்லா மேட்சையும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து நேரில் போய் பார்க்கறத விட நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.